அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோர் கடவுளின் எதிரிகள் என்று அறிவித்து அவர்களுக்கு எதிராக ஃபட்வா எனும் தீர்ப்பை ஈரான் மதகுரு அயத்துல்லா மக்ரீம் ஷிராசி பிறப்பித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஃபட்வா என்பது மத குருக்களால் வழங்கப்படும் மத தீர்ப்பு என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ட்ரம்ப் மற்றும் நெதன்யாகு சந்தேகத்திற்கு இடமின்றி பழி வாங்கப்படுவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். ஈரான் மதகுரு அயத்துல்லா நாசர் மக்ரிம் ஷிராசி அரபு மொழியில் வெளியிட்ட ஃபட்வாவில் இஸ்லாம் மதத்துக்கு தூணாக இருப்பவர்களுக்கு, குறிப்பாக உச்ச தலைவரின் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுப்பது இஸ்லாம் மத அமைப்பில் தடை செய்யப்பட்டுள்ளது. இஸ்லாம் மத தலைவர்களை பாதுகாப்பதும் அத்தகைய அச்சுறுத்தல்களை செய்பவர்களை எதிர்கொள்வதும் நமது கடமையாகும். மேலும் இந்த புனிதத்தை மீறுவது மிகப்பெரிய பாவங்களில் ஒன்றாகும். இஸ்லாமிய குடியரசு தலைமையை அச்சுறுத்தியதற்காக அமெரிக்க மற்றும் இஸ்ரேல் தலைவர்களை வீழ்த்த உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் ஒன்றுபட வேண்டும். இந்த எதிரிகளுக்கு முஸ்லிம்கள் அல்லது இஸ்லாமிய அரசுகள் வழங்கும் எந்த ஒரு ஆதரவும் ஹராம் அல்லது தடை செய்யப்பட்டதாக கருதப்படும். உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் இத்தகைய எதிரிகளுக்கும் அவர்களின் வெளிப்படையான குற்றங்களுக்கும் எதிராக உறுதியாக நிற்க வேண்டும். அவர்கள் அத்தகைய செயலை செய்தால் கடுமையான மற்றும் தெய்வீக தண்டனையை எதிர்கொள்வார்கள். மேலும் அவர்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி பழி வாங்கப்படுவார்கள். இத்தகைய வெளிப்படையான குற்றங்களுக்கு பொறுப்பான இவர்களை முஹாரிஃப் என்று முத்திரை குத்தப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. முஹாரிஃப் என்பது இஸ்லாமிய சட்டப்படி கடவுளுக்கு எதிராக போர் தொடுப்பவர் அல்லது கடவுளுக்கும் அரசுக்கும் எதிராக பகைமை காட்டுபவர் என்று அழைக்கப்படும் ஒரு வார்த்தை ஆகும். ஈரானில் இந்த பெயரில் குறிப்பிடப்படும் குற்றங்களுக்கு மரண தண்டனை உட்பட கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.